ஆண்டவனே துணையின்றி வாழும் அன்பு சொந்தங்களே, மேச ராசிக்கு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வளமாக இருக்கோமா, நலமாக இருக்கோமா? அதில் எப்போவுமே சந்தேகம்தான். ஏன்னா மேசத்திற்கு நான் இந்த பதிவில் சொல்லி இருப்பது எல்லாருக்கும் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய விஷயம் கூட பழக்கப்பட்ட போராட்டத்துக்கு அப்புறம்தான் மேஷத்துக்கு கிடைக்கும். ஆனால் நிலைச்சிருக்கும். உண்மையாக உழைப்பு மட்டுமே நம்பக்கூடியவங்க. கடினமாக உழைப்பாங்க. கடுகளவும் யாருக்கும் துரோகம் நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்தையும் மறைப்பாங்க, நஷ்டத்தையும் மறைப்பாங்க, சந்தோஷத்தையும் எல்லார்கிட்டையும் பகிர்ந்துப்பாங்க. எல்லாருக்கும் ஓடி போய் உதவி செய்வாங்க. ஒரு இடத்துல தப்பு நடந்ததுன்னா அந்த இடத்துல தட்டி கேட்கக்கூடியவங்களும் இவங்களாத்தான் இருப்பாங்க. முட்டி மோதியாவது தான் நினைச்சதை அடையணுங்கிறதுல வலுவான சிந்தனை கொண்டவங்களா இப்படிப்பட்ட உயர் உள்ளம் படைத்த மேசத்திற்கு பார்த்திங்கன்னா 100 ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டும் பத்ர மாளவிகா ராஜயோகம். 2 யோகங்கள் மேசராசிக்கு இனி வாழ்க்கை நிலைக்கிறது. என்னத்தான் வந்து இந்த சனீஸ்வர பகவான் நம்மளை சோதனைக்கு உள்ளாக்கினாலும் ஒரு சில யோகங்கள் நமக்கு சாதகமாக வந்து நிற்கிறதுனால அவருடைய பாதிப்பு நம்மை பாதிக்காத வகையில் தள்ளி போகுது. எதனால் நீங்கள் சிறப்பாக இருக்க போகிறீங்க? சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேசுகிறாங்க. எப்படி தான் இவன் மட்டும் நல்லா இருக்கானே, எப்படி தான் இவன் மட்டும் நல்லா இருக்காளே, அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. இப்போ பாரு எவ்வளவு சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு மற்றவங்க வயிறு எரிய போகிறாங்க. சொல்லப்போனால் அவங்களே உங்கள் கஷ்டப்படுத்த நிறைய பார்த்துருப்பாங்க, அதெல்லாம் பழிக்கலையே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வயிறு எரிய போவாங்க. அது என்னம்மா பத்திர யோகம் மாளவியா யோகம் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மேசராசி பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை அதிபதியாக, அதாவது நவ கிரகங்கள்லேயே ரொம்ப வலுவான கிரகம்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான். நீங்கள் வலுவாக இருக்கணும்னா உங்கள் அதிபதி ரொம்ப வலுவாக இருக்கணும். அவருடைய பலம் கூடணும்னா முருகப்பெருமானை அழைக்க முடிவில்லாத வெற்றி தருங்க, வெற்றியும் தொடரும். முருகப்பெருமானை மறந்தீங்கன்னா முடிவில்லாத பிரச்சனை தொடரும். இப்போது முருகப்பெருமானை கூப்பிட போகிறீங்களா? இல்லை நான் உங்களுக்கான பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி அவரை வழிபாடு செய்யாமல் இந்த வீடியோ பதிவை என்னால் தொடங்கவும் முடியாது, முடிக்கவும் முடியாது. முதல்லையும் நீயே முடிவும் நீயே முருகப்பெருமானே. இந்த முருகப்பெருமான் எந்த அளவுக்கு நமக்கு பாதுகாப்பானவர்னு தெரியுமாங்க? வில்தோடு பகைவர் அறிய இவன் சொல்தொடு வில்லை விதைக்கிறேன் கந்தானின் சுந்தர தோழலை சுடர்விரும் கண்ணழகை மந்திர சொல்லழகை மயக்கும் மதியழகை என்னவென்று சொல்ல என்னை வென்று விட்டு செல்கிறதே அப்பா சுந்தரா. இந்த அளவுக்கு பெருமை மிகுந்த உயர்ந்த கண் கண்ட கடவுளாக முருகப்பெருமான் எந்த அளவுக்கு உங்களுக்கு சொந்தம் தெரியுமா? இறைவன் உங்களுக்கு உருவத்தையோ உங்கள் செல்வத்தையோ பார்க்கிறது இல்லைங்க. நம்ம சொல்லுவோம், கடவுள் என்ன எல்லாத்தையுமே பணக்காரங்களாகவே கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு. பணக்காரர்களுக்கு கொடுக்குறாங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியாதுங்க. நம்மளும் உண்மையான பக்தியை வைத்தால் நம்முடைய நிலை அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். அவர் அதுக்கு தகுந்த மாதிரி உயர்வை கொடுப்பார். இப்போது குருவி தலையில் பலாப்பழத்தை வைக்க முடியுமா? குருவி தலையில் ஒரு கலாக்காயை வைக்கலாம், பலாக்காயை வைக்க முடியாது. நமக்கு தான் தெரியும், சரிங்களா? பணக்காரனை என்ன பிரச்சனை இல்லை அவங்களுக்கு, அவன் சைஸுக்கு பிரச்சனை இருக்கும். ஓகேங்க. நமக்கு இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை நிலை சிறப்பாக இருக்கணுமா? தெய்வத்தை நம்புங்க, கடவுள் வழிகாட்டுவார். மேசம் கட்டாயம் முருகப்பெருமானை நம்புங்க. உங்களுடைய உள்ளத்திலையும் சரி, உங்களுடைய செயல்லையும் சரி, அவ பார்த்து பாருங்க. நீங்கள் போகக்கூடிய நேரத்தில் யாரும் துணை இல்லைன்னு நினைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில், நிற்கக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒரு உருவத்தில் உங்களுக்கு துணையாக வந்து நிற்பார். ஆனால் முருகப்பெருமானை கையெடுக்காமல் கடவுளே காப்பாற்று, கடவுளே காப்பாற்று. எந்த கடவுள் வருவாங்க? எந்த கடவுள் தான் உங்களுக்கு எப்பவும் துணை? அதை மனசில் வந்து வச்சுக்கோங்க. முருகன் ஓம் சரவண பவ. உங்களுடைய முருகப்பெருமானை பற்றி ஆரம்பித்தா இந்த பதிவே போதாதுங்க. அவரை நான் வணங்குறேன், அவரை நீங்களும் வணங்கி இந்த பதிவை பாருங்கள். நல்லதொரு மாற்றத்தை இந்த யோகங்கள், அதுவும் 2 யோகங்கள் உங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு. அதுவும் 100 வருடங்களுக்கு பிறகுதாங்க இந்த மாதிரி யோகா அமைப்பு உருவாகி இருக்கும். இப்போ ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கால இடைவெளியில் தன் ராசியை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்துட்டு சில ராஜ யோகங்கள் உருவாகும். இது வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதுவும் சில நேரங்களில் ஒரே வேளையில் ஒன்றுக்கு மேற்பட்ட ராஜ யோகங்கள் உருவாகிறதுனால சில ராசிக்காரவங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் வரக்கூடிய ஜூன் மாதத்தில் 2 ராஜயோகங்கள் ஒன்றா உருவாக போகுது. அது எந்த கிரகங்கள்னால அப்படின்னு பார்த்தோம்னா, அசுரர்களுடைய குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில் நுழையிறதுனால மாளவியா ராஜயோகம் உருவாக போகுதுங்க. அதே சமயம் புதன் பகவானுக்கு தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசியில் நுழைவதனால இந்த ராஜயோகம் உருவாகி இருக்கு. சொல்லப்போனால் அடுத்தடுத்துங்க ரிஷபம், மிதுனம் இந்த 2 ராசிகளில் தான் இந்த 2 யோகங்கள் உருவாகி இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட இந்த 2 ராஜ யோகங்களும் உருவாகி 100 வருஷம் ஆகுது. 100 வருடங்களுக்கு பிறகுதான் ஒரே வேளையில் இந்த இரண்டு யோகங்களும் உருவாகி இருக்கிறதுனால இதனுடைய தாக்கங்கிறது எல்லா ராசிகளுக்குமே அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். இதில் மிகவும் சிறப்பான அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறது நம்முடைய மேசம்தான். குறிப்பாக இதனால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையும். 100 ஆண்டுகளுக்கு பின் ஒரே வேளையில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த பத்திர மாளவிய ராஜயோகங்கள்னால அதிர்ஷ்டங்கிறது மேசராசிக்கு சொல்லுவாங்க இல்லையா? அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படின்ற மாதிரி தன்னம்பிக்கைங்கிறது வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆளுமை மேம்படும். நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோடு வெற்றிகளையும் குறிக்க போகிறீங்க. உங்கள் பணியிடங்களில் சிறப்பாக செயல் திறன்கள்னால முன்னேற்றத்தை காண போகிறீங்க. உயர்வு கிடைக்கும், அதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்தோடு நல்ல நேரத்தை செலவழிக்க கூடிய விரைவில் கிடைக்கும். மேசம் ரொம்ப நாளாக இதான் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க. பெஸ்ட்டான டைம் வந்துடுச்சு. உங்களுக்கு ரொம்ப போராட்டமாக இருக்குது. இதை நோக்கி ஏதோ ஒரு சிந்தனையில் அப்படியே போயிட்டு இருக்கேன். ரொம்ப நாளாக புலம்பி இருப்பீங்க. இப்போ அந்த கஷ்டமான நிலை மாறுது. குடும்பத்தோட சந்தோஷமான நேரத்தை கழிக்க போகிறீங்க. அந்த மாதிரி நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலையை இப்போ வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிக்க போகிறீங்க. இன்னைக்கு முடியும், நாளைக்கு முடியும்னு இந்த வேலை அது இப்போ எல்லாமே சரியாக போகுதுங்க. யாராக வேணால் இருங்க. மேசராசிக்காரவங்க இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் யோசிப்பீங்க. இது நமக்கு பொருத்தமாகுமா, உனக்கு பொருத்தமாகுமா, நான் அப்படின்லாம் நினச்சேன், நான் ஆணாச்சே பெண்ணாச்சே, இந்த தொழில் செய்கிறேன் அந்த தொழில் செய்கிறேன். இது மேசராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இது பொருத்தமாகும். கவலையே வேண்டாம், உங்களுக்கு பொருத்தமாகும். நீங்கள் எந்த துறைகளில் இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரிங்க, நீங்கள் எந்த ஜாதி ஜனமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இதற்கான பலன் உண்டு. இது மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாகும். நிறைய பணத்தை சேமிக்க போகிறீங்க. இன்னும் சொல்லப்போனால் வேலையில் மற்றும் வணிகத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண போகிறீங்க. இந்த மாதிரி ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடியவங்க எந்த துறையோ கூலி வேலை செய்தாலும் சரிங்க, ஒரு முதலாளிக்கிட்ட சம்பளம் வாங்குறது உங்களுக்கு உயர்வு ஏற்படுத்துங்க. ஆஃபீஸ் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, கூலி வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பள உயர்வு. அதே மாதிரி பணியிடங்களில் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையுமே சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. தொழிலில் பண்ணுறவங்க ஆண்களும் சரி பெண்களும் சரி அதே மாதிரி கிடைக்கும். பார்க்குறவங்களுக்கு பெரிய லாபத்தை தரக்கூடிய பெரிய ஒப்பந்தம் வாய்ப்பு இருக்குங்க. நிதி ரீதியாக சிறப்பாக இருக்க போகிறீங்க.
ஆரோக்கியம், வருமானத்தில் உயர்வு ஏற்படுங்க. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கிய வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் அல்லாமல் தொழில் ரீதியாக அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறீங்க. விளையாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் எதிர்காலத்தில் லாபத்தை நோக்கி நகர்த்த போகிறீங்க. நீண்ட காலமாக கடின உழைப்புகள் பலன் கிடைக்கலையேன்னு புலம்பிட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். வீட்டிலேயே சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்க போகுது. நீங்களும் நிறைய சுப நிகழ்ச்சிகளை பண்ண போகிறீங்க. அது கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆசைகள் எல்லாமே நிறைவேற வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒட்டுமொத்த புதன் பகவானையும் செல்வ செழிப்பு, காதல், வளமை அடையாளமாக நீங்கள் இருக்க போகிறீங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் என்னென்ன அதிர்ஷ்டம் கிடைக்கணுமோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருடைய கூட்டணிங்கிறது, அதாவது பலசாலி ஒருத்தன், புத்திசாலி ஒருத்தன், அந்த அளவுக்கு நல்ல நிலையில் ஒருத்தன் வாழ முடியுமோ அந்த மாதிரி உங்கள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. வருமானம் பெருக போகுது. போட்டித் தேர்வுகளில் தயாராகிட்டு இருக்கீங்க. அரசாங்க உத்தியோகத்திற்கு எதிர்பார்த்த மாதிரி அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். பல வெற்றிகள் தேடி வரப்போகுது. உத்தியோக பணியில் இருக்கிறவங்களுக்கு உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏகபோகம் உங்களுக்கு சொந்தங்க, நிறைய பயணங்கள் கிடைக்கும். சொத்து வாங்குறது இந்த மாதிரி எல்லா விதங்கள்லையும் இந்த நேரம் முற்றிலும் சாதகமாக இருக்குது. உங்களுடைய மூதாதையருடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீதிமன்ற கோர்ட்டு கேஸு வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். காதல் விவகாரங்களில் திருமண வாழ்க்கையுமே மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது. ஒட்டுமொத்த விஷயங்களில் இருக்கிறீங்கன்னா அதிலிருந்து பின்வாங்கிறதுக்கான முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய ஆளுமை மேம்பட போகுது. பெரியவங்களுடைய நல்ல உறவு உருவாக போகுது. உழைப்புக்கான சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்க போகுது. குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் அமைதி நிலவ போகுது. வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகுதுங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா திகட்ட திகட்ட பணமழையில் நனைய வைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். வணிக வாய்ப்பு, திறன் நல்லது, தகவல் தொடர்பு இதுக்கெல்லாம் காரணம் புதன் பகவான். சொல்லப்போனால் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடையது தான் நம்ம அடையாளத்து படுத்துவோம். ஒருத்தருடைய வாழ்க்கையை எவ்வளவு சிறப்பாக மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக மாற்றுவார். இந்த இரண்டு கிரகங்களையும் மேசராசி சாதகமான பலன்கள் அள்ளி கொடுக்க போகிறாங்க. எல்லாத்துலேயுமே நன்மை நடக்க போகுது. செல்வங்கிறது பல மடங்கு அதிகமாக போகுது. வேலை ரீதியாக அதிகமாக பணத்தின் வருமானம் இருக்கும். பொருளாதார நிலையில் நல்ல நல்ல மேம்பாடு இருக்கும். வேலையிலும் சரி வணிகத்திலையும் சரி உயர்வு கிடைக்கும். இனி நடக்கிறது எல்லாமே நேர்மறையான மாற்றங்கள் கொடுக்கும் சாதகமான பலன்கள். புதிய தொழில் தொடங்க நினைக்கிறீங்களா? அதில் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய பண ஆதாயங்கள் கிடைக்கும். வாழ்க்கையே மாறப்போகுது. புதிய வழிகளில் இருந்து அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. பல வெற்றிகளில் இருந்து கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது.
வெற்றிகளும் குவிய போகுது. லாபங்கள் உண்டாகுது. முதலீடுகள் கிடைக்குமா? மன அழுத்தத்தில் இருந்தவங்க நீங்கள் ஜெயிச்சு காட்ட போகிறீங்க. உங்களை தேடி வரப்போகுது. வாழ்க்கை துணையினால் உங்கள் மனக்குறைகள் தீரப்போகுது. குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகமாக போகுது. குடும்பத்தோட உள்ளூரில் கடந்து பயணம் பண்ண போகிறீங்க, வாய்ப்பு இருக்குது. உறவுக்காரவங்க நண்பர்களுடைய வருகையினால் குடும்பத்தில் ஆனந்தம் ஏற்பட போகுது. வெளி உலகத்தில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள், குழப்பங்கள், பலவிதமான பகைகள் எல்லாமே சுத்தமாக தீரப்போகுது. அந்யோன்யம் அதிகமாக போகுது. நண்பர்கள் வகையிலும் சரிங்க, நெருக்கம் அதிகமாக போகுது. அதே மாதிரி வேற்று மனிதர்கள் பேசினவங்க எல்லாம் வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்களில் பெரிய அளவில் மாற்றம் வரப்போகுது. கடல் கடந்து தொழில் பண்ணுறீங்க, வெற்றி நிச்சயம். முயற்சி பண்ணுறீங்கன்னா தாராளம் செய்யுங்க. ஏற்ற காலம்தான் இது. தொழிலில் யோகமான அமைப்பு. கடல் கடந்து உத்தியோகத்தில் நீங்கள் மன கஷ்டங்கள் தீர்ந்து தாய்நாட்டிற்கு திரும்புவதற்கான முயற்சி பண்ணுறீங்களா, அனுகூலம் ஏற்படும். தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது நல்லது. தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகுது. முதலீடுகள் சேமிப்புகள் செய்வது நல்லதுங்க. இதுலேயும் அனைத்து பிரச்சனைகளுமே தீரப்போகுது. தொட்ட காரியங்கள் எல்லாத்துலேயுமே ஜெயம் ஏற்பட போகுது. மன தைரியம் பிறக்க போகுது. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மாற்று கருத்துக்கள் எல்லாத்தையுமே சரி செஞ்சு குடும்ப ஒற்றுமையை பலப்படுத்துவீங்க. இந்த யோகம் இருக்குது. தொழில் வளர்ச்சி, வியாபாரம் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி, உயர்வு, புதுசாக வீடு வாங்கக்கூடிய யோகம், கார் வாங்கக்கூடிய யோகம். ஆக மொத்தத்தில் இந்த இரண்டு யோகங்களும் உங்களுக்கு வாழ்க்கை மாற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்குதுங்க. இப்போ வரைக்கும் பார்த்த விஷயத்தில் இருக்கும் மேசராசிக்கு இந்த இரண்டு கிரகங்களுடைய யோகங்கிறது அதிர்ஷ்டத்தினுடைய ஒட்டு மொத்த அடையாளங்கிறது மேசராசிக்கு தான் சிறப்பான பலன்களை கொடுத்துருக்கு. சொல்லப்போனால் ஒவ்வொரு வேலையுமே புத்திசாலித்தனமாக செய்து வெற்றி பெற்று இந்த பலன் கேட்குறவங்க எல்லாருக்குமே கமெண்ட் பாக்ஸில் கேட்குறது கிடைக்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, எனக்கு நல்ல தொழில் அமையுமா, இந்த மாதிரி திருமணம் நடக்குமா அப்படின்லாம் கேட்குறீங்க. கட்டாயம் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் இருவருமே உணர்வுகளை மதித்து நடப்பீங்க. நட்பு வட்டாரம் சிறப்பாக இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு புதுசாக வேலை தொடங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் நல்ல பலனோட நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கட்டாயம். முருகனை வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை கடைப்பிடிங்க. குழந்தைக்காக போராடுறவங்களுக்கு, குழந்தைக்காக கனவு காண்றவங்களுக்கு இந்த விரதம் அதீத பலன் கொடுக்கும். புரியுதுங்களா? வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தன் கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, மேச ராசிக்கு அருளிடுவார். இது எல்லா சந்தேகமும் வேண்டாங்க. ரெண்டு கிரகங்களுடைய யோகங்கிறது உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேங்க. அதிர்ஷ்டத்துக்குடைய அடையாளமாக மேச ராசியை மாற்றி கொடுக்கறதுக்கு வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை வழிபடுங்க. நெய்வேத்தியம் போடுங்க. தினை மாவில் பாலபிஷேகம் செய்து செவ்வரளி மாலையிட்டு அவருடைய பெயரில் அர்ச்சனை செய்யுங்க. குடும்பத்துக்கு சுபிஷம் மேம்படும், வெற்றிகள் தொடரும், தடைகள் விலகும், நினைத்தது நிறைவேறும், செழிப்பான வாழ்க்கை அமையும், வளமாக நலமாக வாழ அந்த வேலனை உங்களுக்கு துணை வருவான். எல்லாமே அமோகமாக இருக்கும். முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறேன், அது என்னென்னைக்கும் நான் மறக்க மாட்டேன். வேறு ஏதாவது தெய்வத்தை நான் வழிபாடு செஞ்சால் என்னுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காமாட்சி அம்மனுக்கு சன்னதியில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறது சிறப்பு. இதனால் என்ன பலன் கிடைக்கும்னா திருமணம் கனிந்து வரும், திருமண பேச்சு வார்த்தைகள் தாராளமாக மேற்கொள்வதற்கான சாதகத்தை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், வழி பிறக்கும். அதே மாதிரி மருத்துவ சிகிச்சையில் நோய் நொடியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த மீனாட்சி அம்மனை வழிபட்டால் அது உடல்நிலை எல்லாமே நல்லா மாறிடுங்க. காமாட்சி அம்மனையும் மீனாட்சி அம்மனையும் கட்டாயம் வழிபாடு செய்யுங்க. அவங்களை நினச்சிட்டு வீட்டில் தீபமேற்றி வழிபாடு செய்கிறது சிறப்புங்க. இப்போ வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே மேசராசிக்கு இந்த பத்திர யோகம், அதாவது சுக்கிர பகவானாலேயும் புதன் பகவானாலேயும் ஜூன் மாதத்திலிருந்து நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. ரொம்ப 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 நல்லா இருக்க போகிறீங்க. தெரியப்படுத்தியாச்சு. வாழ்த்துக்களுங்க. நல்லதே நடக்கும். நன்றி.